எம்ஜிஆர் நகர் இந்த பகுதி. இந்த ரோட்டுக்கு இந்த பக்கம் இருக்கிறது எல்ஜி நகர் ஃபேஸ் டூ. இது ஒரு ஆறு ஒரு வருஷமே ஆச்சுங்க இந்த தோண்டி விட்டு. முதல்ல வந்து இந்த சுயஸ் பைப்பு லைன் போட்டாங்க, ரெண்டு பக்கம் போட்டிருக்காங்க. அப்புறம் வந்து கேஸ் லைன் போட்டாங்க. எல்லாமே வந்து சென்டரில் போட்டிருக்கிறாங்க. ஓரத்தில் பழைய பைப்பு இருக்குன்னு சொல்லி சென்டரில் போட்டிருக்காங்க. இப்போ சுத்தமாக ரோட்டெல்லாம் தோண்டி விட்டுட்டு போயிட்டு ஆறு மாதம் ஒருத்தருமே வரல, ரோடும் போட மாட்டேங்கிறாங்க. இது வெயில் அடித்தா பூரா வீடு வாசல் எல்லாம் பவுட்ரு மாதிரி புழுதி பறக்குது. மழை வேஞ்சா பூரா சேருங்க, எல்லாம் வழுக்கி விட்டு விழுந்துருவாங்க. நீங்கள் மழை வேஞ்ச அன்னைக்கு வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப மோசமாக இருக்குது. அப்புறம் அந்த ஆற்று பாலம் அப்படி தான், எனக்கு ஆற்றுக்குள்ளே இறங்கி தான் இப்போ வந்துட்டு இருக்கிறோம். இப்போ கிட்டத்தட்ட vellalore, மகாலிங்கபுரம், எல்ஜி நகர், கோணவைக்கப்பாளையம் எல்லாம் இதுதான் சிட்டிக்குள்ளே போகிறதுக்கு இது பக்கமான ரோடுங்க. அந்த ரோட்டையும் அப்படியே தான் விட்டுருக்காங்க. மழை வேஞ்சா அதில் வர முடியாது. அதனால் இந்த ஏரியா ரொம்ப அந்த ரோடுனால ரொம்ப டேஞ்சராக இருக்குதுங்க.
இந்த ரோடு பார்த்திங்கன்னா ரொம்ப குழியாக இருக்குது. வண்டியில் வர்றப்போ ரொம்ப டேமேஜாக இருக்குது. வண்டி டயர் பஞ்சர் ஆகுது, வண்டி குலுங்குது, ஓட்டுறக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதை சரி பண்ணி கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இங்கே நான் ஒரு இருபது வருஷமாக இருபத்தஞ்சி வருஷமாக இருக்கிறோம். இந்த ரோடு வந்துட்டு குழி நோண்டினாங்க. இப்போ எதுக்காகனா கேஸ் இணைப்புக்காக குழி நோண்டினாங்க. அதுக்கப்புறம் வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வாட்டருக்காக குழி நோண்டினாங்க. ஆனால் அதுக்கப்புறம் மூணு நாளாக மேலே வந்து ஸ்லேஸாக ஒரு ஒரு காங்கிரீட் போட்டு மூடிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் இந்த ரோடு இப்படி தான் இருக்குது. இந்த மழை வந்ததுன்னா தண்ணி இங்கே ஃபுல்லாக நிற்கும். அப்போ நிறையா வண்டி வந்து கீழே விழுகிறது இதெல்லாம் இருக்குது. இது ஏற்கனவே நான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன் பல தடவை. அதாவது vellalore குறைதீர்க்கும்னு சொல்லிட்டு அதில் இஓ இருக்கார், பஞ்சாயத்து போர்டு இஓ இருக்கார், அவங்களுக்கும் சொல்லியிருக்கோம். ஆனால் இது வரைக்கும் அந்த ஆக்ஷன், அந்த குழி இருக்கிற ஏரியா அங்கே தான். அப்படியே வேணால் அங்கே பார்த்துங்க, அந்த இடத்துல தான் குழி நிற்கும், அந்த கார் போகிற இடத்துல. இது யாரும் இன்னும் இது வரைக்கும் சரி பண்ணல. அது ஒன்று. இந்த ரோடு ரெண்டு எண்டில் ஒயின் ஷாப் இருக்குது. நைட்டில் வந்து இங்கே குடிச்சிட்டு ஃபுல்லாக வந்து இங்கே ஒரு மைதானம் இருக்குது, அங்கே தான் உட்காந்து குடிக்கிறாங்க. நடு ரோட்டில் உட்காந்து குடிச்சிட்டு இருக்கிறாங்க, ஒரு மரத்தடியில் உட்காந்து குடிச்சிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் உள்ளே வந்து பாட்டில் உடச்சிட்டு போகிறது, அந்த ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது, இதெல்லாம் நைட்டில் இருக்குது. ஆனால் ரோந்து வர்றாங்க, போலீஸ் வந்தாங்கன்னா ரெண்டு பேர் வர்றாங்க, இங்கே பத்து இருபது பேர் இருப்பாங்க. ரெண்டு பேர் போலீஸ் போயிட்டு இப்போ ஒரு ஹார்ன் அடிப்பாங்க, ஒரு சைரன் போனோன்னே அவங்கெல்லாம் எழுந்துச்சு போயிடுவாங்க. போலீஸ் போனதுக்கப்புறம் மறுபடியும் அவங்க வந்து உட்காந்துக்குவாங்க. இதுதான். இதே மாதிரி இந்த ரோடு இந்த பக்கமும் சரி, அந்த பக்கம் வெங்கடேஸ்வர நகர், அங்கே வந்து கிருஷ்ணசாமி நகர், உள்ள அரசு பணியாளர் அரசு பணியாளர் நகர் ரோடு ரொம்ப மோசம். இன்னும் வந்து போனீங்கன்னா அந்த பக்கம் வெங்கடேஸ்வர நகர்லேயும் ரோ ரோடு அப்படியே தான் இருக்குது. அதுக்கப்புறம் சரளத்து போகிறவங்கள கேஆர் கார்டனில் போன வாரம் ஒரு குழந்தை கீழே விழுந்துருச்சு வண்டியில். அந்த கேஆர் கார்டனில் ஒன்று இருக்குது. அந்த மாதிரி இந்த ஏரியாவில் வந்து இன்னும் சாலை வசதி சுத்தமாக பண்ணல. இது என்ஜி ராமசாமி இட்டேரி ரோடு. இது இந்த ரோடு நேராக போய் நஞ்சிராபுரத்துக்கு போகிறக்காக ஷார்ட் கட் வச்சுருக்காங்க இந்த ரோட்டில்.
எம்ஜிஆர் நகர், எல்ஜி நகர் சந்திப்பில் இருக்கிற நாங்கள் இந்த ரோடு நோண்டி போட்டு ரொம்ப நாள் ஆகிப்போச்சு. மூணு நாலு அஞ்சு ஆறு மாதம் ஆகிப்போச்சு. எல்லாம் ரொம்ப இங்கே ஒரு டாஸ்மாக் கடை இருக்கிறனால வெடி வெடி தொந்தரவு. இங்கே வந்து படுத்துக்கிறாங்க. மழை பெஞ்சா இந்த ரோட்டில் போக முடியறதில்ல. யாரும் வந்து கண்டுக்கிறதில்ல. ரோட்டில் வந்து ரொம்ப டாஸ்மார்க்கெல்லாம் இருக்கிறனால ரொம்ப தொந்தரவாக இருக்குது. இந்த பக்கம் புழுதி வந்து அடிக்குது, வீடு வாசலெல்லாம் நாறி போயிடுது. ரெண்டாவது ரோட்டில் போகிறவங்க வந்து விழுந்து விழுந்து எந்திரிச்சு போகுதுங்க. நைட்டில் குடிச்சு போட்டு வந்து விழுந்து கிடந்தாங்கன்னா வெடி வரைக்கும் எந்திரிச்சு போகிறதில்ல. ரொம்ப மக்களுக்கு வந்து தொந்தரவாக இருக்குது இந்த டாஸ்மார்க் இருக்கிறத.
இங்கே முப்பது வருஷமாக குடியிருக்கோம். போ ரோடு ஒரே எனக்கு தெரிஞ்சு இந்த முப்பது வருஷத்தில் ஒரு தாட்டி தான் ரோடு போட்டிருக்காங்க. இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, ரோடை வந்து கேஸுக்கும் பைப்புக்கும் குழி தோண்டி போட்டாங்க. ஆனால் எதுவுமே வேலை முழுமையாக முடிக்கல. ஜல்ஜீவன் திட்டத்தில் போட்ட பைப்புக்கு பாதி பாதி அப்படியே கிடக்குது, அது பண்ணல. கேஸுக்கு தோண்டி விட்டுட்டு போயிட்டாங்க, அப்படியே இருக்காங்க. இங்கே வந்து கிட்டத்தட்ட இப்போ இந்த ஏரியாவில் முதல்ல வந்து ஒரு ஐநூறு அறநூறு குடும்பம் தான் இருந்தது. இன்றைக்கி இந்த ஏரியாவுக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரம் குடும்பம் ஆகிப்போச்சு. அதனால் ஏகப்பட்ட மூணு ஸ்கூல் இருக்குது. மூணு ஸ்கூலுக்கு காலையில் பயங்கர ரஷ்ஷாக இருக்குது. இனி எப்போ தான் இந்த ரோடு வரும்னு தெரில. ரோடு போட்டாலும் உடனே ஏதோ ஒன்று பைப்பு உடஞ்சி உடனே தோண்டிடுறாங்க. அதுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் வரணும்.
அதான் இப்போ ரோடு தோண்டி போட்டு ஃபுல்லாக குண்டும் குழியுமா கிடக்குது. குழந்தைகளாம் ஸ்கூல் குழந்தைகளாம் வண்டிக்கு போகிறதுக்கு இல்லாமல் இருக்குது. இங்கே பாருங்களா, தோண்டி போட்டு அப்படி இப்படி நிற்கிது. மழை வந்தால் வெளியில் வர முடியாது. இப்போ மண் கொட்டுவாங்க, பண்ணுவாங்க. அதான் அது ஒரு ரெண்டு நாள் தான், மூணு நாள் தான். திரும்ப வண்டிக்கு போச்சுன்னா மறுபடியும் அந்த மாதிரி ஆயிடுது.